நேயர்களே, இணைந்திருக்கிறீர்கள் வசந்த அழைப்பு நிகழ்ச்சியோடு. நம்முடன் இணைந்திருக்கிறார் தஞ்சாவூர் ஏ விஜயபாலன் அவங்க. ஐயா சூரிய ஆற்றல் திட்டம் பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே இருக்காங்க. அது வந்து எப்படி வீடுகளுக்கு மின்சாரம் கிடைக்க செய்யுது, அதே மாதிரி விவசாயத்துல பயன்பாடு, இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ ஒரு கேள்வி ஐயா, இப்போ வாடகை வீட்டில் குடியிருக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு சோலார் பேனல் போடணும் அப்படின்னா அவங்க அந்த மாதிரி போட்டுக்கலாமா? அவங்களுக்கு சப்போஸ் அந்த வீட்டை விட்டு மாற்றி போறாங்க அப்படின்னா அதை எடுத்துட்டு போகிறதுக்குரிய வசதிகள் இருக்கா எப்படின்னு சொல்லுங்க.
இதுக்கான வசதிகள் வந்து 100% இருக்குது.
ம்.
இங்கேருந்து அங்கே எடுத்துகிட்டு போய்க்கலாம்.
ம்.
ஆனால் அதை நிறுவுறதுல ஒரு ஒரு சின்ன ஒரு சிக்கல் இருக்கும்.
ம்.
உங்கள் ஹவுஸ் ஓனர் அவங்களுக்கு தான் இந்த மானியமும் கிடைக்கும், அந்த இபியோட அப்ரூவலும் இருக்கும்.
ம்.
அப்போ அதுக்கு வந்து உங்கள் ஹவுஸ் ஓனர் வந்து அதுக்கு ஃப்ளெக்சிபிளாக இருந்தாங்கன்னா தாராளமாக செஞ்சுக்கலாம்.
ம். ஏன்னா மானியமும் அவங்களோட அக்கௌண்ட்டுக்கு தான் போகுங்கும்போது.
ஏன்னா ஆமாம், யார் பேருக்கு இபி கனெக்ஷன் இருக்கோ அவங்களுக்கு தான் போகும்.
ம். ம்.
டிஎன்இபியை பொறுத்த வரைக்கும் இல்லை மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் அந்த கனெக்ஷன் யார் பேரில் இருக்குது அவங்களுக்கு தான் வந்து அவங்களோட வங்கி கணக்கு தான் மானியம் போகும்.
ம். ம். சரி.
இதுக்கு வந்து ஓனர் ஒத்துக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தாராளமாக பண்ணிக்கலாம்.
ம். சரி.
ஷிஃப்ட் பண்ணும்போது திரும்ப இபியில் பர்மிஷன் வாங்கணும், அது வாங்கிக்கலாம்.
ம்.